அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. இருபத்தி நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி மாதத்தின் எட்டாம் நாள் சனிக்கிழமை பிற்பகல் ஒரு மணி இருபத்தைந்து நிமிடம் வரைக்கும் பஞ்சமி திதி இருக்கு. இந்த நாளில் வரக்கூடிய இந்த முகூர்த்த நேரத்தில், அதாவது விதி முகூர்த்தம், அது வந்து பார்த்திங்கன்னா பதினோரு மணி முப்பத்தி ஆறு நிமிடத்துல இருந்து பன்னிரெண்டு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரைக்கும் இருக்குது. நான் ஏன் பிறந்தேன் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் வாழ்கிறேன், எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை, எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கவே முடியலை அப்படிங்கிறவங்க இந்த நாளில் இந்த பொருளை உங்கள் கையில் வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் உடனடியாக தீரும். ரொம்ப எளிமையான ஒரு மந்திரம் தாங்க. இந்த மந்திரத்தை சொல்லும்போது உங்கள் கைகளில் ருத்ராட்சத்தை வச்சுக்கணும். அது ருத்ராட்ச மாலையாக இருக்கலாம், அல்லது ஒரே ஒரு ருத்ராட்சமாக இருக்கலாம், இல்லை மூன்று ருத்ராட்சம் இருந்துச்சு வச்சுக்கிட்டேன், அஞ்சு முகம் இருந்துச்சு, மூன்று முகம் இருந்தது, இது மாதிரி ஒரே ஒரு ருத்ராட்சம் இருந்தாலும் வச்சுக்கலாம். மாலையாக இருந்தாலும் அதை நீங்கள் கையில் வச்சுட்டு இந்த விதி முகூர்த்த நேரத்தில் சித்தர்கள் சொன்ன ஒரு முக்கியமான மந்திரம் இது. ஓம் வய நமசி ஸ்ரீயும் அறிவோம் ஐயும் ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை முப்பத்தி மூன்று முறை சொல்லணும். முப்பத்தி மூன்று முறை இந்த முகூர்த்த நேரத்தில் சொல்லிட்டு அதன் பிறகு அந்த ருத்ராட்சத்தை வாராகி தேவி பாதத்தில் வச்சுட்டு மனதார வாராகி தேவி நினச்சி உங்கள் பிரச்சனையெல்லாம் தீரணும்னு வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும், பிரச்சனைகள் நீங்கும், உங்கள் மனக்குழப்பங்கள் நீங்கும். இது போன்ற பல எண்ணற்ற தகவல்கள் தொடர்ந்து நம்ம சேனலில் வர இருக்குது. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நமது சேனல் சார்பாக பஞ்சமியில் குங்கும அர்ச்சனை செய்துட்ருக்கோம். ஒவ்வொரு பஞ்சமியிலுமே செய்துட்ருக்கிறோம். அதில் நீங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு செய்து கொள்ள விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதை பற்றி தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இப்போ நான் சொன்ன பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.